நான் வந்து டாக்டர் ரஜினி ராஜசேகரன் பேசுகிறேன். தைராய்டை பற்றி சொல்ல விரும்புகிறேன். இப்போ வந்து தைராய்டு ஹார்மோன் வந்து டிஃபிஷியண்ட்டாக இருந்ததுன்னா, அதாவது ஹைப்போ தைராய்டிசம் இருந்ததுன்னா அவங்களுக்கான சிம்டம்ஸ் என்னென்னா, there is a ஒரு ஹேர் ஃபால் இருக்கலாம், மைல்டு ஒபிசிட்டி இருக்கலாம், அண்ட் வந்து வாய்ஸ் வந்து கொஞ்சம் திக்காக ஹோர்ஸ்னஸ் ஆஃப் வாய்ஸ் இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஸ்லோனஸ் ஆஃப் ஒர்க் பண்ணும்போது எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி இருக்கும். மெயினாக வந்து கேர்ள்ஸ் வந்து சொல்லுவாங்க, பாத்திரம்லாம் கழுவும் போது அது வந்து கை கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. வெயிட் கெயின் பெத்தலாஜிக்கலாக போனாங்க அப்படின்னா டிசீஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஹார்ட் பீட்டே கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். அந்த கண்டிஷன் வரைக்கும் போச்சுன்னா that is call myxoedema அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நிறைய டைம் வந்து நம்ம பார்க்குற பேஷண்ட்ஸ் எல்லாமே மிடில் மைல்டு ஹைப்போதைராய்டிசமாக தான் இருக்காங்க. இதே வந்து ஹைப்பராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தைராய்டு கிளாண்ட் வந்து நிறைய செக்ரீட் பண்ணுதுன்னா அவங்களுக்கு வந்து என்ன சிம்டம்ஸ் எல்லாம் இருக்குன்னா, அவங்களுக்கு வெயிட் லாஸ் இருக்கும். இதுக்கு ஆப்போசிட்டாக வெயிட் லாஸ் இருக்கும், கையில் வந்து ஒரு நடுக்கம் இருக்கும். அதுக்கப்புறம் சம்டைம்ஸ் வந்து மோஷன் அடிக்கடி லூஸ் மோஷன் சொல்லுவாங்க, ஒரு நாளைக்கு 2-3 வாட்டி மோஷன் போயிட்டே இருப்பாங்க. சடனாக சொல்லுவாங்க, எனக்கு திடீர்னு பார்த்தா ஒரு 10 கிலோ வெயிட் கம்மியாயிடுச்சு டாக்டர் அப்படிம்பாங்க. கையில் கொஞ்சம் நடுங்கிற மாதிரி இருக்குது அப்படிம்பாங்க. மோஷன் அடிக்கடி போகுது அப்படிம்பாங்க. ஸ்வெட்டிங் வந்து நிறையா இருக்கும், படபடப்பு இருக்கும், டப் டப் டப்புன்னு ஹார்ட் அடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. Because thyroid நிறைய வேலை செய்கிறங்காட்டி. சம்டைம்ஸ் வந்து கண்ணுமே கொஞ்சம் ப்ரொஜெக்டடாக வர மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து தைராய்டோட சிம்டம்ஸ்.
இது ஆலயம் 90 கோவையின் அடையாளம். ஆலயம் 90, இது கோவையின் அடையாளம்.